tiruppur மாவட்டம் காங்கேயம் சென்னிமலை சாலையில் அமைந்துள்ள திடலில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் அதிமுக சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய கழக செயலாளருமான NSN Natarajan தலைமை வகித்தார். காங்கேயம் நகர செயலாளர் வெங்கு ஜி மணிமாறன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அமைச்சரும் tiruppur மாநகர் மாவட்ட கழக செயலாளருமான பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான தாமோதரன் MLA ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் தொடக்கத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. NN Nataraj வரவேற்புரையாற்றினார். வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் தனது உரையில் பேரறிஞர் அண்ணா, MGR, Jayalalithaa ஆகியோரின் சாதனைகளை நினைவு கூர்ந்தார். தற்போதைய கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பங்களிப்பையும் அவர் பாராட்டினார். ஜெயலலிதாவின் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், கொரோனா காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் குறித்தும் அவர் விளக்கினார். அதிமுக கட்சி என்பது தங்கம் போன்றது. ஒவ்வொரு முறையும் சுட்டெரிக்கும் போது தரம் குறையாமல் மேலும் மேலும் மெருகேறும். அதுபோல கண்டிப்பாக அதிமுக அடுத்த தேர்தலில் ஆட்சி அமைக்கும் என்பது சத்தியம் என்று ஜெயராமன் தனது உரையை முடித்தார்.